வணக்கம், நான் உங்கள் வினோத். இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் உடல் தானம் செய்யணும். நிறைய பேருடைய எண்ணத்துல மனசுல இருந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம். அது அவ்வளோ ஈஸியா பண்ண முடியுமா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த உடல் தானம் செய்யணும் அப்படிங்கிறதுல வந்து மிகப்பெரிய ஆர்வம் உண்டு. இதுக்காக நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே ஜிஹெச்சுக்கு போயிட்டு நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட உடம்புல இருந்து என்னென்ன பாகங்கள் எடுக்க முடியுமோ தேவைப்படுமோ அதை எடுத்துக்கிறதுக்கு ஃபார்ம் கொடுங்க, அதை ஃபுல் பண்ணணும். அதை ஃபுல் பண்ணி எனக்கு அந்த கார்டு தேவை, உடல் உறுப்பு தானம் செய்வதற்கான அடையாள கார்டு எனக்கு வேணும். அதை வந்து நான் என்னோட பர்ஸில் வச்சுக்கணும். ஏன்னா இந்த உலகம் யாருக்குமே நிரந்தரம் இல்லாத ஒன்று. நம்மளால நம்ம இறந்ததுக்கு அப்புறம் இன்னொருத்தர், இன்னொருத்தருடைய குடும்பம், அவங்கள சார்ந்தவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. அதனால நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி போய் ஜிஹெச்ல கேட்கும்போது ஒரு சரியான பதிலோ அதை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிற விதிமுறையோ எனக்கு அப்பவும் சரியா கிடைக்கல. நான் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரிக்கு இப்போ ரீசனாக போனேன். அங்கே போய் அங்கே உள்ள ஸ்டாஃப்கள்கிட்ட நான் கேட்கும்போது 6-7 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி சரியான பதிலும் அதோட விதிமுறைகளும் எப்படி எனக்கு தெரியலையோ இப்பவும் அப்படியே தான் இருந்தது. இது என்ன, நம்மளால அதெல்லாம் பண்ண முடியாதா, இல்லை நம்ம கவர்மெண்ட்ல அது மாதிரி ரூல்ஸ்லாம் இருக்கா இல்லையா அப்படின்னு எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வரும்போது அங்க பணியாற்ற ஒருத்தர் தான் சொன்னாரு, இங்க ஒரு போர்டு வச்சிருந்தாங்க, அதை வேணா நீங்க பாருங்க, பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது பண்ணுங்க. அவ்வளவுதான் அவருக்கும் தெரிஞ்சது. அதுக்கப்புறம் சரின்ட்டு அந்த போர்டை போய் நாங்கள் போட்டோ எடுத்துட்டு அதை படிச்சு பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அந்த நான் போட்டோ எடுத்த உத்து பார்க்கும்போது அதுல வந்து ஒரு வெப்சைட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல நினச்சிட்டு அந்த வெப்சைட்டுக்குள்ள உள்ள போனேன். அதோட ப்ரொசீஜர் வந்து ரொம்ப சிம்பிளா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கு. ஆதார் கார்டு நம்பர் கேட்கும். அதில் நம்மளுடைய ஆதார் கார்டை வந்து அப்ளை பண்ணும்போது அந்த ஆதார் கார்டில் பதிவாயிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை போட்டு உள்ள போய் 4-5 ஸ்டெப் இருக்கு. அதை முடிச்சுட்டா ஆன்லைன் மூலியமாவே நம்ம பிடிஎஃபா நம்மளுடைய அந்த உடல் உறுப்பு தானம் செய்யக்கூடிய அடையாள அட்டையை நம்ம எடுத்துக்கலாம். அது பிடிஎஃபா அதில் வந்துடும். அதை நம்ம மொபைலில் சேவ் பண்ணி அதை ப்ரொசீஜர்ல கொடுத்தோம்னா அவங்க ஒரு 100 ரூபாய் கேட்பாங்க, அதை கார்டு போட்டு கொடுத்துருவாங்க. இந்த உலகத்துல நம்ம எவ்வளவு நாள் இருப்போம் அப்படிங்கிறதுலாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். மனுஷனா பிறந்த நம்ம என்னைக்காவது ஒரு நாள் இருந்துதான் ஆகணும். நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும்னா அதை விட பெரிய மனசு. இப்போ நான் என்னோட உடல் உறுப்புகளை நான் இறந்ததுக்கு அப்புறம் எடுத்துக்க சொல்லி தானமா கொடுக்கக்கூடிய அந்த அடையாள கார்டு அட்டையை நான் வாங்கிட்டேன். அந்த வெப்சைட் வந்து இந்த வெப்சைட்டு தான். இந்த வெப்சைட்டுக்குள்ள உங்களால இதை பண்ண முடிஞ்சா இதை பண்ணிருங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் என்னோட மொபைல் நம்பரு, இந்த மொபைல் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா நானே உங்களுக்கு அப்ளை பண்ணி அந்த பிடிஎஃப்பை உங்க மொபைலுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். அதை நீங்க பிரிண்ட் அவுட் மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இதை பத்தி தெரிஞ்சவங்க எவ்வளவு பேர் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் போகும்போது இதை பத்தி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தான் எனக்கு தெரிஞ்சது. அதனால இதை மக்களுக்கு பொதுநலமா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதனால ஒரு பேரு, ஒரு புகழ், அந்த மாதிரி ஒரு அல்பத்தனமான விஷயத்துக்காக இந்த வீடியோவை நான் பதிவிடல. உண்மையிலுமே நிறைய பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். உடல் தானம் செய்யணும், கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். அது தேவைப்படுறவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். எனவே உங்களுக்கு தேவைன்னா இது மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இதுல வர்றது உங்களுக்கு உடனே தெரியணும் அப்படின்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. ரொம்ப நன்றி மக்களே.